பள்ளிப்பட்டு பேரூராட்சி வார்டு 3 பண்ணாரியம்மன் நகரில் அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு கொடுக்காம, ரோடு வசதியோ இல்லை ட்ரைனேஜ் வசதியோ எந்த ஒரு வசதியும் செஞ்சு கொடுக்காம 29 லட்சத்தில் பூங்கா, வெறும் ஏரி காவா மேலே காம்பவுண்ட் கட்டிட்டு ஒரு 4 விளையாட்டு பொருள் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு இதுவும் இன்னும் அது முழுமையாக 75% தான் கட்டியிருக்காங்க. இன்னும் 25% மேலே கட்டாமல் இன்னும் திறக்காமல் நிறைய ஊழல் நடந்திருக்குது. இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரை நாங்கள் பள்ளிப்பட்டு பேரூராட்சி பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இதே மாதிரி பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் நிறைய ஊழல் நடக்குது. இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க கோரி நான் இந்த பூங்கா வேண்டான்ட்டு ரோடு வசதியும் ட்ரைனேஜும் வேணும்னு மனு அளித்து அதுக்கு பேரூராட்சி சார்பில் 29 லட்சத்தில் 2024-25இல் ஒதுக்கப்பட்டது. இனிமே இதை நிறுத்த முடியாது சொல்லி ரிப்ளை அனுப்பிச்சாங்க. இதுலேயே தெரியுது இவங்க எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அதனால் மாவட்ட ஆட்சியர் இதுக்கு தனி குழு அமைச்சு பேரூராட்சி நடக்கிற ஊழலை ஆய்வு செஞ்சு தகுந்த இந்த விஷயத்தில் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக தலையிட்டு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பள்ளிப்பட்டு பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.